Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. அதாவது நேற்று விலையை விட இன்றைக்கி ஜீரோ புள்ளி அறுபத்தி ஒரு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு ஜீரோ புள்ளி பதினஞ்சு சதவிகிதம் அதிகரிச்சிருக்குங்க. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி நாலு ரூபாய். ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய். தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூறு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரம். ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூறு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.